Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னே வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் செய்ய முடியாது. இன்னும் 20 நாள் இருக்குது நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரத்துக்கு. ஆனால் நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டோம். நான் அதோட வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணல, பண்ணுறேன் நான் சீக்கிரமாக. நாங்கள் மாலை கட்டுறதுக்கு வந்து இன்னும் 20 நாள் இருக்குது. அதனால் இன்றைக்கி கவுச்சி எதுவும் செய்ய முடியாததுனால இன்றைக்கி ஒரு குழி பணியாரம் செய்ய போகிறோம். கோதுமை மாவில் ஒரு 2 கப்பு கோதுமை மாவு, 2 வாழைப்பழம், வெல்லம் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் இப்படி குழி பணியாரம் செய்ய போகிறோம்.
ஏய் கீழே நான் உயிர்த்துடா.
நானே இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் நல்லாயிருக்கும். இதுலேயே நிறைய பேர் போண்டாலாம் சுடுவாங்க, ஒரு மாதிரி எண்ணெயிலேயே போட்டு சுடுவாங்க. ஆனால் நம்ம வந்து குழி பணியாரம் மாரி ட்ரை பண்ண போகிறோம். ஏன்னா வெறுப்பாக இருக்குது, மழை வேறு பெய்யுதுல்ல, வெறுப்பாக இருக்குது. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சளி வேற பிடிச்சிட்ருக்கா. ஒன்று காலையிலே சாப்பாடு செஞ்சுட்டு காரக்குழம்பு வச்சேன். வச்சுட்டு அப்பளம் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம். மணி ஒரு 12ஆவது. வெறுப்பாக இருக்கா, வெறுப்பாக இருக்குது. அதனால தான் சரி வீட்டில் எதாவது இருக்கான்னு பார்த்தா எதுவும் இல்லையா. சரி இது கோதுமை மாவு இருக்குது, வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தால் அப்படியே பிசைஞ்சு குழி பணியாரம் மாரி செய்யலாம் அப்படின்ட்டு தான் ஒரு ஐடியா இருக்கேன். நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். எனக்கே தெரியல இதில் இந்த டிஷ்ஷுன்னு ஒன்று இருக்கா அப்படின்ட்டு தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஐடியா, சரி எல்லாத்து மாவில் குழி பணியாரம் சுடுறாங்க, நம்மளும் வெல்லம் போட்டு சுடுவோம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சுட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம். ஆனால் போண்டா மாரி சுட்டு பார்த்துருக்கேன். எண்ணெயில் போட்டு அப்படியே சுடுவாங்க. வாழைப்பழம்லாம் பிசைஞ்சு நம்ம குழி பணியாரமாக சுடுவோமே, சுட்டு தான் ட்ரை பண்ணி பார்ப்போமே. இருங்க, எண்ணெய்லாம் ஊற்றணும். வீடியோ பிடிக்க ஆள் இல்லை, வரட்டும். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் முருவலாக இருக்கும்ல, அதனால் நிறைய ஊற்றிப்போம்.
நடுவில் வந்து கொஞ்சம் இது தீஞ்சிட்ருக்கோங்க. அது அனல் நிறைய போதில்ல அங்கே. நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அதுக்கப்புறமேட்டு திருப்பி திருப்பி விட்டுருங்க. ஸ்டார்டிங்லேயே திருப்பிடுங்க. ரெண்டு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு திருப்பிட்டு அதுக்கப்புறம் அப்புறமேட்டு பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ தான் நல்லா மொருவலாக இருக்கும்.
ஃபுல்லாக சுட்டுட்டு காட்டுறேன். கட் பண்ணி குழி பணியாரம் ரெடி. கோதுமை மாவு குழி பணியாரம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னும் ஒரு ஈடு இருக்குது, அதையும் சுட்டு ஒரேடியாக எடுத்துகிட்டு போவோம். தர்ஷன் மாவும் அவங்க அப்பாண்டி கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்போம். குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அவங்க அப்பாண்டி தர்ஷன் மாண்டி கொடுக்கலாம். என்ன சொல்கிறான் பார்ப்போம். வா தர்ஷன்மா.
அதெல்லாம் எதுக்கு அந்த துணியை போடணும்?
ம்,
அதெல்லாம் எதுக்கு அந்த துணியை போடணும்?
வாடா.
இந்தா இப்போ பாரு, இப்போ பாரு,
சரிந்தா, பார்த்துட்டு இருந்தா.
இப்போ பாரு.
சூப்பராக இருக்கு. எப்படி சொன்னமா? சூப்பராக இருக்குதா?
நல்லா இருக்கு. இந்தா.
நல்லா இருக்கு. இப்போ தர்ஷன் மாவட்ட கேட்கலாம். மெயின் ஆள் அவனுக்கு தானே செஞ்சோம்.
இந்த கடி,
செம்மையாக இருக்குது.
இந்த கடி.
உண்மையாக பொய்லாம் சொல்ல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, கோதுமை மாவு, வாழைப்பழம், வெல்லம் போட்டுக்கோங்க.
நான் தான் ஆ கடி. நீ கடி ஆ
சர்க்கரையோட வெல்லம் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
வச்சு வாய் தர கடி.
தர்ஷன் மா பார்க்கலாம். எப்படி இருக்குது தர்ஷன்?
கட்டுறா.
எப்படி இருக்கு தர்ஷன்? சூப்பராக இருக்குதா? எப்படி இருக்கு? சூடாகுதா? எப்படி இருக்குன்னு சொல்லுடா. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. பிடிச்சிருக்குதான். எம்மி சொல்லு. அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் கமெண்ட்ல ஆனில் வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். பாய்.